Princess Media சேனலுக்கு வரவேற்கிறேன். இது இலவச ஜோதிட ஆலோசனை நேரம். உங்களது கேள்விக்கு பதில் சொல்ல தயாராக இருக்கேன். உங்களது ஜாதக இலவச ஜோதிடம் பார்க்குறதுக்கு உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், உங்கள் பேர், பிறந்த ஊர் மட்டும் அனுப்புங்க. உங்களுக்கான ஜாதகத்தை பார்த்து ஆன்லைன்லேயே சொல்கிறேன். நான் வந்து திதி யோக கரண முறையில் ஜோதிடம் பார்க்குறேன். திதி யோக கரணம் அப்படின்னா என்னென்னா, பஞ்சாங்கத்தை வச்சு தான் ஜோதிடம்ங்கிறது. நாள், நட்சத்திரம், திதி, நாம யோகம், கரணம், இந்த அஞ்சு வச்சு தான் ஜோதிடம் பார்ப்போம் பார்க்கணும். இதுதான் ஆதி காலத்து ஜோதிடம். இந்த முறையில் தான் நான் ஜோதிடம் பார்க்குறேன். திதினா நம்ம எல்லாருக்குமே தெரியும் எந்த திதியில் நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னு. நாம யோகம்னா நிறைய பேருக்கு தெரியாது. நித்திய நாம யோகம்னு இருக்குது. அதாவது நம்ம டெய்லி ஒரு நட்சத்திரம் வர மாதிரி நாம யோகமும் இருபத்தி ஏழு நாம யோகம் இருக்குது. ஒவ்வொரு நாம யோகத்தில் பிறந்தால் ஒரு பலன் இருக்குது. அந்த பலன்படி தான் நமக்கு நடக்கும். அந்த நம்ம நா நம்ம பிறந்த நாம யோகத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ்க்கையும் இருக்கும். நம்ம சுப நாம யோகத்தில் பிறந்தாக்கா நமக்கு சுப பலன்களும், அசுப நாம யோகத்தில் பிறந்தால் அசுப பலன்களும் கிடைக்கும். நம்ம நாம யோகத்தோடைய அதிபதிகள் நம்ம ஜாதகத்தில் நல்ல முறையில் இருந்தால் நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். நம்ம நாம யோகத்தோடைய அதிபதிகள் வந்து நம்ம ஜாதகத்தில் நல்லல்லாத இடத்துல இருந்தால் நம்ம வாழ்க்கை சரிவுக்கு பின்னோக்கி போயிட்டுருக்கும். இது எப்படின்னு நம்ம கணிச்சு நம்ம ஜாதகத்தை பார்த்து நமக்கான கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நம்ம வாழ்க்கையில் பெரிய பெரிய முன்னேற்றங்களை கண்டிப்பாக அடைய முடியும். இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் நல்ல நாம யோகம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா உயர்நிலை நாம யோகங்கள்னு இருக்குது. அது ஒன்பது நாம யோகம் இருக்குது. அந்த நாம யோகத்தில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை ஓரளவு நல்லாயிருக்கும். அதே மாதிரி மத்திம நாம யோகம்னு ஒரு ஒம்பது நாம யோகம் இருக்குது. அதில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை வந்து ஒரு மத்திமமான முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி கடைநிலை நாம யோகத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறது பொது கருத்து. ஆனால் அப்படிலாம் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா, கடைநிலை நாம யோகத்தில் பிறந்தவங்களும் வாழ்க்கையில் முன்ன முன்னேற முடியும். அது எப்படின்னா, அவங்களுடைய நாம யோக அதிபதிகள் வந்து ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருக்கும் பட்சத்தில் அவங்க நல்லா இருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா அவங்களுக்கான கோயிலுக்கு போயிட்டு வரையில நல்லாயிருக்கும். கடைநிலை நாம யோகத்துலையுமே ரொம்ப கடைநிலை நாம யோகம்ங்கிறது வந்து வேதிவாத நாம யோகம். அந்த வேதிபாத நாம யோகத்தில் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அந்த வம்சம் சரிவுக்கு வரும் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அதுக்கான கோயில்கள் நம்மக்கிட்ட இருக்குது. அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அவங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். வேதிபாத நாம யோகத்தில் ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க பிறந்ததுக்கு பின்னாடி அவங்க வீட்டில் இருக்கிற சொத்து பத்துக்களை அவங்க அம்மா அப்பாவே விற்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் வேதிபாத நாம யோகத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து திறமை, உழைப்பு, அறிவு எல்லாமே நிறைய இருக்கும். ஆனால் அது எதுவுமே பயன்பாட்டுக்கு வராது. அவங்களோட அவங்களால வந்து அவங்கள திறமைக்கு ஏற்ற மாதிரி சம்பாதிக்க முடியாது, திறமைக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கை வாழ முடியாது. அந்த ஒரு மன கஷ்டம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். வேதிபாத நாம யோகத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து அது எப்படி சொல்கிறது, தாம்பத்திய அந்யோன்யம் கூட அந்த அளவுக்கு சரிவர இருக்காது. ஒரு ஆணுக்கு வந்து வேதிபாத நாம யோகத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா மனைவி ரீதியான பிரச்சனைகளும் வரும். இந்த நாம யோகத்தில் பிறந்தவங்களுக்கு, அதாவது நீர் ராசி, நில ராசி, நெருப்பு ராசி, காற்று ராசின்னு நம்ம சொல்லுவோம். ஒவ்வொரு ராசியில் பிறந்தவங்களுக்கும் ஒவ்வொரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு நம்ம போயிட்டு வர்றப்ப நம்ம வாழ்க்கை பெரிய அளவில் முன்னேற்றத்துக்கு வரும். இதுதான் வேதிபாத நாம யோகத்தோட கணக்கு. இதே மாதிரி எல்லா நாம யோகத்துக்கும் ஒரு பலன் இருக்குது, அதுக்கான கோயில் வழிமுறைகள் இருக்குது. பரிகாரம் அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை. நம்ம வந்து நம்ம ஜாதக கட்டத்தில் வந்து நல்லா இருக்கிற கிரகம், நல்லா இல்லாத கிரகம், எந்த நாம யோகத்தில் பிறந்திருக்கோம், எந்த திதியில் பிறந்திருக்கோம், எந்த கரணத்தில் பிறந்திருக்கோம்னு பார்த்து அதுக்கான கோயில் ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரும்போதே நம்மளுடைய வாழ்க்கை பெரிய அளவில் முன்னேறது தான் நம்மளுடைய திதி யோகக்காரன ஜோதிடத்தில் வந்து முழுசாக சொல்கிறது. அந்த படியை பார்க்கும்போது நமக்கு இந்த ஜோதிடத்துக்குள்ளே வந்தவங்க கொடுத்து வச்சவங்க, இந்த கோ ஜோதிடத்துக்குள்ளே வந்தவங்க வாழ்க்கை வந்து முழுசாக மாறியே தீரும், முன்னேற்றம் அடைஞ்சே தீருவாங்க. உங்களுக்கு ஏதாவது ஜாதகம் பார்க்கணுன்னா சொல்லுங்கள். உங்களோட பிறந்த தேதி, நேரம் அனுப்புங்க. அதுக்கான ஜாதகத்தை நான் பார்த்து சொல்கிறேன்.